ஆஸ்திரேலியாவில் ஆண்டுதோறும் ஒரு வினோதம் நடந்துட்டு வருது. அதாவது இங்க இருக்கக்கூடிய சிவப்பு நண்டுகள் கூட்டம் கூட்டமா படையெடுத்துட்டு போகுது. அப்படி அந்த நண்டுகள் எங்க தான் போகுது? இதை பத்தி இந்த பதிவுல நாம விரிவா பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவோட கிறிஸ்துமஸ் தீவுல உள்ள தேசிய பூங்காவுல சிவப்பு நண்டுகள் அதிக அளவுல காணப்படுது. இந்த சிவப்பு நண்டுகள் தீவுல உள்ள காட்டு பகுதிகளில் சிறிய அளவிலான குழிகளை ஏற்படுத்தி அதை தங்களோட வாழ்விடமா ஆக்கிக் கொள்ளுது. ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்கள்ல இனப்பெருக்க பருவம் வரும்போது லட்சக்கணக்கான ஆண் மற்றும் பெண் நண்டுகள் காட்டிலிருந்து வெளியேறி கடற்கரையை நோக்கி படையெடுத்து போகுது. சுமார் எட்டு முதல் பத்து கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் கடற்கரையில முட்டையிடுது. அதாவது கடற்கரையில ஆண் நண்டுகள் குழிகளை அமைக்க பெண் நண்டுகள் அதுல முட்டைகளை இட்டு சுமார் ரெண்டு வாரங்கள் அடைக்காக்குது. நவம்பர் மாதத்தோட மத்தியில முட்டைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய குட்டி நண்டுகள் கடலுக்குள்ள போகுது. இது கடல் அலைகள்ல சுமார் ஒரு மாத காலம் தாக்கு பிடித்ததுக்கு அப்புறமா இளம் நண்டுகளா மீண்டும் கிறிஸ்துமஸ் தீவுக்கு திரும்புது. இந்த சிவப்பு நண்டுகள் வெறும் அழகான உயிரினங்கள் மட்டுமல்ல, அது தீவுல காடுகள்ல விழக்கூடிய இலைகள், அது மட்டும் இல்லாம சிறு உயிரிகளை உண்டு மண் ஊட்டச்சத்தையும் பசுமையையும் பேணி காக்குது. இதன் காரணமா இந்த சிவப்பு நண்டுகளை பசுமை சமநிலையின் காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் அழைக்கிறாங்க.